எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. தீபாவளிக்கு வீட்டில் ஸ்பெஷல் sweets செய்யலைன்னு அப்படி சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம ரெண்டு பிரமாதமான ஸ்வீட் ரெசிப்பீஸ் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே ரொம்ப ரசித்து சாப்பிட்ற Badam Halwa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
Badam Halwa செய்யறதுக்கு நான் ரெண்டு கப் பாதாம் எடுத்து தண்ணியில் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் நைட்டே இதை ஊற வச்சுக்கலாம். பன்னெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பாதாம் நல்லா ஊறி இருக்கு. தண்ணியை நல்லா அப்சார்ப் பண்ணி நல்லா உப்பி இருக்கு. ஊறின பாதாம் மேலே இருக்கிற தோலை நல்லா உரிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் எல்லாம் சுத்தமாக உரிச்சு வச்சிருக்கேன். ஸோ இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி பாதாம் பருப்பை அரைக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா மையாக அரைக்க போகிறேன். இந்த பாதாமை அரைக்கிறதுக்கு நான் ஒன்றரை கப் பால் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது காய்ச்சி ஆற வச்ச பால். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாதாமை நல்லா அரைச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் பேஸ்ட் ரொம்ப மையாவும் இல்லை, ரொம்ப கோர்ஸாகவும் இல்லை, நல்ல மீடியமாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அரைச்சி வச்ச பாதாம் பேஸ்ட்டு கடாயில் மாற்றி நல்லா வேக வைக்கணும். பாதாம் பேஸ்ட் மொத்தமாக கடாயில் மாற்றி ஃப்ளேம் மீடியம் ஹையில் வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேக வைக்கணும். பாதாம் பேஸ்ட் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அதை அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாதாம் பேஸ்ட் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதில் ரெண்டு கப் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை போட்ட பிறகு நல்லா பத்து நிமிஷத்துக்கு நல்லா கண்டினியூஸாக அதை கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிருக்கு. ஃப்ளேம் மீடியம் லோவில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு கொதி வந்த உடனே இதில் ஒரு கப் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெய் போட்ட பிறகு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் பேஸ்டில் இருக்கிற நெய் கம்ப்ளீட்டாக அப்சார்ப் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது கொஞ்சம் குங்குமப்பூ பால் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு அரை கப் பாலில் இல்லைன்னா கால் கப் பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த கலர் வரும். குங்குமப்பூ பால் போட்ட பிறகு கண்டினியூஸாக நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கு நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதை கிண்டிகிட்டே இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹல்வா சைடில் பேனில் ஒட்டாமல் வருது. பேனில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்ம ஹல்வா ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கடைசியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அருமையான Badam Halwa தயாராக இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாயில் வச்ச உடனே கரையிற Badam Halwa பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது paneer jamun. இது உங்களுக்கு யூஸ்வலாக கடையில் தான் கிடைக்கும். ஸோ வாங்க இப்போ வீட்டில் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பன்னீர் ஜாமுனுக்கு முதல்ல நம்ம பன்னீர் செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஒன்றரை லிட்டர் ஃபுல் க்ரீம் திக் பால் எடுத்திருக்கேன். இது நீங்கள் கடையில் கேட்டாலே குடிப்பாங்க. இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதிக்க விடணும். பால் நல்லா கொதித்த உடனே இதில் லெமன் ஜூஸ் பிழியணும். இப்போது இதுக்கு எலுமிச்சை பழம் ரெண்டு எடுத்து ஜூஸை பிழிஞ்சு இதில் கால் கப் தண்ணி போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இது எதுக்கு செய்கிறோன்னா புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்காக செய்கிறோம். ஸோ இந்த தண்ணி கரைச்ச லெமன் ஜூஸை பாலில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா பால் நல்லா திரிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா திரிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திரிஞ்ச பாலை நல்ல மெலிசான துணியில் வடிகட்டணும். வடிகட்டும் போது அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த புளிப்பு டேஸ்ட் ரொம்ப வராது. வடிகட்டின பிறகு துணியில் முப்பது நிமிஷம் கட்டி வச்சுருங்க. அடுத்தது நம்ம சர்க்கரை பாகு செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பெரிய சாஸ்பேனில் மூணு கப்பு தண்ணி ஊற்றி அதில் ரெண்டு கப்பு சர்க்கரையை போட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். சர்க்கரை கரைஞ்ச பிறகு இதில் கால் டீஸ்பூன் ரோஸ் எசன்ஸ், கொஞ்சம் காஞ்ச பன்னீர் ரோஜா இதழ்கள், இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறது, கடையில் கிடைக்கும். இது நீங்கள் ஃப்ளேவரிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ சர்க்கரை பாகை இறக்கி வச்சிடலாம்.
அடுத்தது நம்ம paneer jamun செய்ய போகிறோம். இதுக்கு வடிகட்டின பன்னீர் எடுத்து ஒரு பவுலில் நல்லா பிசையணும். பிசையறதுக்கு முன்னாடி பன்னீரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், இதோட சேர்த்து கால் teaspoon rose colour liquid gel சேர்த்துருக்கேன், ஒரு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக. உங்களுக்கு லிக்விட் ஜெல் கிடைக்கலன்னா நீங்கள் ரோஸ் பவுடர் கூட வாங்கி நீங்கள் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்த பிறகு பன்னீரை நல்லா பிசையணும். பத்து நிமிஷம் வரைக்கும் பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ஓவல் ஷேப்பில் செஞ்சுருக்கேன். பன்னீரை முழுசாக இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை ஆக்கி எடுத்து வச்சுருங்க. அடுத்தது செஞ்ச சக்கரை பாகை திருப்பி ஸ்டவ் மேலே வச்சு சூடு பண்ணணும். சூடான பிறகு செஞ்ச பன்னீர் உருண்டைகளை இந்த சக்கரை பாகில் போட்டு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா paneer jamun பிரமாதமாக இருக்குது. இந்த பன்னீர் உருண்டைங்க வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பும். paneer jamun முடிஞ்ச உடனே இது ரெண்டு மூணு ஹவர் சக்கரை பாகுலேயே வைக்கணும். அப்போ தான் அந்த பன்னீர் ஜாமுனில் இனிப்பு சேரும். சக்கரை பாகை அப்சார்ப் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு ஹவர் தேவைப்படும். பார்த்தீங்கன்னா இப்போ paneer jamun தயாராக இருக்குது. நல்லா சூடாக சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா ஆற வச்சு ரெஃப்ரிஜரேட் பண்ணி கூட நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணலாம்.
ரெண்டு அட்டகாசமான ஸ்வீட் ரெசிப்பீஸ் பார்த்தீங்க. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி இந்த தீபாவளியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.